அப்பா என்ன இது? அட எடுபட்ட பையளே தல போசத்துக்கு காது கூடிட்டு பையிட்டே இருந்தே ஏன் அப்பா பெரியப்பா மாமா மச்ச எல்லாரையும் அடிச்சிட்ட தல போசமா ஆஹா எல காரசின்யா ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டேடா என்னடி கமாப்படாது உன்னை நா காபாத்து ஏய் என்ன அடிச்சு லவிதி

ஒவ்வொருத்தரும் பணம் எடுத்து ரிலீஸ் பண்றது சாதாரண விஷயம் ஒரு தாய் ஒரு குழந்தைய பெற்ற ஓட்டுறதுக்கு என்ன பாடுவார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிஎம் என்ன உத்தரவு போட்டாங்க

அப்புறமா ஆரம் அண்ணே இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும் அம்மா

படம் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சுடா இன்றோடு வரைக்கும் போனீங்கன்னா அவன கண்டுபிடிச்ச விடுவோம் உடனே பிரச்சனை இல்லாம கூட்டிட்டு போயிடறப்பா இப்ப நீ அவள அனுப்பனனா உன்னை இங்கேயே கண்டம் தண்டமா வெட்டி போட்டுட்டு நாம பாட்டு போயிட்டே இருப்பேன் எப்படி சம்பளம் பொருத்துவான் ஏன்னா லைட்ட போறல எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒரு போட புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்தவங்கள இங்க படம் பாக்கு வந்திருக்கேன் ஓ புருஷக்காரன் அருவாள கூட கிளத்துல நிக்குறா ஓ மானமரியாத கிடப்பாதக்காக ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணி போடுறேன்

இவ்வளவு கருமத்துறீங்க நீங்க ரெண்டு ஜோடியாச்சும் புருஷன் மட்டாக்கியா வந்து உக்காந்துருக்கீங்க பார்த்துடா அத நினைக்கப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதனால அவளுக்கு ஒரு செயின் பருசு ஏங்க இவரை செயின் சொல்றா ஏம்மா இத போய் அவரை வாங்கிக்கிற சொன்னே அப்ப இவர் குடிசே கால்கள் இருக்கே கால்கள் இருக்கே கவலை நம்பி உடம்புல கையும் கால் இருந்தாதானடா பத்து நிமிஷம் என் பொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்புறோம்னு சொல்லிட்டு புத்திசால தனமா ட்ரிக் பண்றான்னு விட்டாள்தனமா வெளக்கெணச்சு ஓட விட்டுட்டேடா பண்ணண்டா

எனக்கு தெரியாம எப்படிண்ணா கருப்பழிச்சீங்க அப்படின்னா என்னால கூட தெரியாதுடா என் சாம ஒத்துக்கினதானே செய்யாத குத்தத்தா ஏன் ஒத்துக்கினானே ஒரு மொட்டை பையன் ஆனா கல்யாணம் ஆகாது கண்ணி பையன்னு சொன்னேன் ஒத்துக்கிடுங்கண்ணே ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் செட்லா ஏடுங்கன இருந்தாலும் இன்னொருத்தரே பண்ணல ஒருத்த டீ குடிச்சி கிளாஸ் நீ செய்ய குடிச்சிருக்கியா ஓட்ட சைக்கில நீ ஓட்டுன்னு இல்லையா இப்போ என்னடா பண்ண சொல்லுறீங்க என் சாமு அண்ணி யாரும் போய் பாப்போம் ஒரு ஆள் சபார் சாம கிளம்பு அண்ணா போடுற கம்பீரத்தை பாடுற பறவியில வந்ததுடா அதெல்லாம் மட்டும் <melodic Difficult> <ie mostrar> <alrededor> <anywhere>

அதுக்கப்புறம் அந்த கேட்டு என்ன பாரு சாமி கிளியா வந்து இருப்பாரு

சுப்பர படம் சூப்பர் Mechanioned்த பронத்اط கலை வாக்கி Meansதான் நம்பிடக்கா eyeshadow Bonnie எனக்கு பிடைப் புடிங்க derivatives debatem coworkers Wendy nineன் முடியிருப் என்ன